Hi friends, welcome to JK Mathi lifestyle channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, cauliflower chilli எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு சின்ன சைஸு காலிஃப்ளவர் ரெண்டு எடுத்து அதை நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் மஞ்சள்தூள் போட்டு கொதிக்க வச்சு அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம கலர் பவுடர் வேணால் ஆட் பண்ணிக்கிறதுக்காண்டி கலர் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அந்த பஜ்ஜி போண்டா மிக்ஸ் இருக்கும்ல அந்த பவுடர், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை எப்படி மிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். அது கூடவே நம்ம வச்சுருக்க மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் colour powder, red colour colour powder கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சும்மா லைட்டாக கொஞ்சமாக போடுங்க போதும். அது கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பஜ்ஜி போண்டா மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் cauliflower chilli, உருளைக்கிழங்கு ஃப்ரை எது வேணாலும் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 10 மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சுட சுட cauliflower chilli ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுங்களோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் JK Mathi lifestyle channel subscribe பண்ணுங்கள். பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Okay friends, bye.